ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியை வந்து மனோகர் வந்து அன்னபூர்ணி வந்து கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து காரணத்தோடு வந்து கூட்டிகிட்டு வந்து போயிருக்காரு. அந்த இடத்துல வந்து போனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மனோகர் வந்து அதுக்கு முன்னாடியே வந்து ரேணுகாவுடைய ரிப்போர்ட்டெல்லாம் வந்து வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வந்தார். ஆனால் கடைசியில் வந்து அது கிடைக்காம போனதுனால மல்லியவாச்சும் வந்து கூட்டிகிட்டு வந்துரு மனோகர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அனுப்பிச்சிருப்பாங்க போல். ஸோ அவங்க வந்து நம்ம மனோகர் இருந்துட்டு பெரியம்மா வந்து இப்படி தான் வந்து கோயிலுக்கு போகிறத வந்து சொல்லி சொன்னாங்க. அதுக்கு வந்து மல்லியை வந்து கூட்டிகிட்டு வர சொன்னாங்க. அதனால தான் வந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டோம். கடைசியில் வந்து மல்லியை வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. போன இடத்துல வந்து கண்டிப்பாக வந்து இப்படி நடந்துருச்சு பெரியம்மா, அவள் வந்து பார்த்தோன்னா செகண்ட் ஒப்பீனியனுக்காக வந்து வரமாட்டேன்றா அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து வீட்டில் வந்து சொல்லி சொல்கிறாங்க. என்னடா இது, இது ஏதோ புதுசாக பெரிய தில்லாலங்கடி வேலை வந்து பண்ணுறா அப்படிங்கிறது மட்டும் தெளிவாக வந்து தெரியுதுடி மல்லி. நீ வந்து உஷாராக இல்லைன்னா கண்டிப்பாக வந்து உன்னை வந்து மேய்ச்சிட்டு வந்து போயிடுவா. நீ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா, அவள் வந்திருக்கிறது வந்து மாப்பிள்ளைக்கு மாதிரி வந்து தெரியுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா காசு பணத்துக்காக, காசு பணம் இருக்குதுன்றதுக்காக தான் மாப்பிள்ளையும் அவள் வந்து சூஸ் பண்ணியிருக்கான். ஸோ அதனால் வந்து நீ வந்து எப்படியாச்சும் வந்து அவளை வந்து டைவர்ட் பண்ணணும், அவள் வந்து யாருன்றதை வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ அவளை வந்து வீட்டில் வச்சே வந்து நீ வந்து கண்டிப்பாக வந்து அவளை வந்து அடிக்கணும். அதுதான் வந்து உன்னுடைய வேலையாக இருக்கணுமே தவிர சும்மா வந்து அவளுக்கு வந்து பால் கொடுக்குறேன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா வந்து ஹெல்ப் பண்ணுறேன்றேன், இந்த சாப்பாடு கொடுக்குறேன், அது கொடுக்குறேன், இது கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சும்மா வந்து பேசிக்கிட்டு இருந்தேன்னா நீ வந்து வேலைக்கே ஆக மாட்டே. கண்டிப்பாக வந்து நீ வந்து அந்த இடத்துல வந்து தோல்வியை தான் வந்து தழுவுவே தவிர மற்றபடி வந்து நீ வந்து மாப்பிள்ளையை வந்து விட்டு கொடுத்துட்டு சும்மா வந்து போயிடுச்சே போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்திக்கிட்டு இருந்தேன்னா கண்டிப்பாக வந்து வேலைக்கே ஆகாது. சரி ஓகே, அது மாதிரி வந்து நம்ம அன்னபூர்ணியும் அதுக்கப்புறம் நாகு, பாபு, மனோகர் எல்லாருமே வந்து சொல்லி தான் வந்து அமைச்சிருப்பாங்க. இந்த மாதிரி வந்து நடந்துக்கோ மல்லி, அதுக்கப்புறம் தானாக வந்து அவள் வந்து உன்னுடைய வழிக்கு வந்து வருவா. அது இல்லாமல் ஒரு மாஸ்டர் பிளான் வந்து போட்டு வச்சுருக்கோம். அந்த மாஸ்டர் பிளானுக்கு வந்து அவள் வந்து இது பண்ண மயங்குவாளான்னு சொல்லிட்டு வந்து பாரு, மாட்டிக்குவா அதில் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு மாஸ்டர் பிளானை வந்து போட்டு கொடுப்பாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து இன்னும் வந்து ரிவீல் பண்ணாமல் இருக்காங்க. அந்த மாஸ்டர் பிளானுக்கு வந்து இந்த சுடர் வந்து மாட்டிக்கிட்டான்னா கண்டிப்பாக வந்து நம்ம விஜயும் மல்லியும் வந்து ஒன்றா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுலேயும் வந்து மாட்டிக்காமல் தப்பிச்சிட்டான்னா கண்டிப்பாக வந்து அவள் வந்து கண்டிப்பாக விஜயை வந்து அடைஞ்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெளிவாகவே வந்து தெரிஞ்சு போச்சுங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து மறுபடியும் வந்து இது வந்து வாங்கிட்டு வர வந்து சொல்லியிருக்காங்க. விஜய் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து ரேணுகாக்காக வந்து மல்லிப்பூ வந்து வாங்கிட்டு வந்தாங்க. அந்த மல்லிப்பூ வந்து ரேணுகாவுடைய தலையிலே வந்து வச்சுட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி நான் வந்து மல்லிப்பூ வந்து வச்சுருக்கேன், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லு. அவளும் அவள் மூஞ்சியும் அவள் லுக்கும் எப்போ பார்க்கவே வந்து கன்றாவியே வந்து இருக்குது. அதுவும் இல்லாமல் அந்த பைத்தியக்காரி மாதிரி வந்து நடிச்சிட்டு இருந்தாலே அப்போயே வந்து சூப்பராக இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச அவள் வந்து கேரக்டரில் வந்து அப்படி இருந்தாலுமே வந்து லுக்கு, அவளுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பைத்தியக்காரி மாதிரி வந்து பண்ணிக்கிட்டு இருக்கா. இது வந்து மாடர்ன் ஸ்டைல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டைலெல்லாம் வந்து ஈடுபாடே வந்து ஆகாது நம்ம மல்லி முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லாவே வந்து தெரியுது.
ஆனால் இருந்தாலையும் வந்து அவளுக்கு வந்து இந்த லுக்கும் இந்த மல்லிப்பூவும், இந்த லுக்கில் மல்லிப்பூவா, மாடர்னில் மல்லிப்பூ, அதுக்கப்புறம் வந்து மாடர்னில் மல்லிப்பூ வந்து போட்டுக்கிட்டு கீழே வந்து கொலுசு வந்து போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஷூ வந்து போட்டுப்பாங்க. அந்த மாதிரி வந்து இருக்குங்க. என்னங்க இதெல்லாம் வந்து ஒரு ஸ்டைலு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே, அவள் எங்கேயாச்சும் எப்படியாச்சும் வந்து பண்ணிட்டு போகிறா. அதை வந்து பார்த்தோன்னா நம்ம மல்லிக்கிட்ட வந்து மல்லி எப்படி இருக்குது, நான் வந்து மல்லிப்பூ வந்து வச்சுருக்கேன், ஸோ மல்லிப்பூ வந்து வச்சதுனால சூப்பராக இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டுட்ருக்கா. என்னது மல்லிப்பூ வந்து வச்சா உனக்கு வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லிட்டு வந்து மல்லி தான் வந்து சொல்லணுமா? ஏன்டி மானங்கட்ட ஈத்தர மானங்கட்டவளே, உனக்கெல்லாம் வந்து என்ன தான் வந்து சொல்லி சொன்னாலும் என்ன தான் வந்து திட்டினாலையும் உனக்கு வந்து அறிவுன்றது வந்து ஒன்றுமே வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லாவே வந்து தெரிய வருது. ஸோ இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. ஓ, நீ அதுக்காக தான் வந்து வரியா, என் பெரியம்மா சொன்ன பிளானை வந்து உங்ககிட்ட வந்து போட்டால் தாண்டி நீ வந்து வசமாக வந்து மாட்டுவ, அந்த பிளானுக்கு வந்து நீ வந்து எப்படியுமே வந்து மாட்டிப்ப. ஸோ அதனால் வந்து எனக்கு வந்து ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது, நீ என்னன்னாலையும் பண்ணு, எப்படினாலையும் வந்து இருந்துக்கோ, என்ன வேணாலும் ஆட்டம் போடு, ஆனால் அந்த ஆட்டத்துக்கெல்லாம் வந்து மயங்குற ஆள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நானும் சொல்லிட்டு வந்து நினச்சிக்கிட்டு இருக்கியா, கண்டிப்பாக வந்து நான் வந்து என்னையும் விட்டு தர மாட்டேன், என் விஜயையும் வந்து விட்டு தர மாட்டேன், கண்டிப்பாக நீ தாண்டி வந்து இந்த வீட்டை விட்டு வந்து வெளியே போகிறதா வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு இது சுடரை பார்த்து வந்து மனசுக்குள்ளேயே வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. எப்பயுமே வந்து மனசுக்குள்ளே வந்து நினச்சிக்கிட்டு தான் வந்து இருப்பீங்க. கடைசி வரையும் வந்து உண்மையை வந்து சொல்லி சொல்ல மாட்டீங்க. அதுக்கப்புறம் வந்து அவள் வந்து யாருன்னு சொல்லிட்டு வந்து கண்டுபிடிக்க மாட்டீங்க. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்க மல்லி. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா விஜய் வந்து கண்மூடித்தனமாக என்ன வேணாலும் சொல்லட்டும், ரேணுகாக்காக வந்து நான் வந்து என்னன்னாலும் வந்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்மூடித்தனமாக வந்து நம்புறதுனால என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா விஜயை வந்து பார்த்து நம்ம மல்லி வந்து கஷ்டப்படுறாங்க. என்னடா விஜய் நீ வந்து இப்படி வந்து கண்மூடித்தனமாக வந்து நம்பிட்டு இருக்கிறதுனால நான் வந்து கஷ்டப்படுவேன்னு சொல்லிட்டு வந்து உனக்கு வந்து தெரியலையா, அவள் வந்து நடிக்கிறா, நல்லா தெளிவாக வந்து நடிக்கிறா, அது வந்து உங்களுக்கு வந்து புரிய வரல. இது இல்லைன்னா வந்து செகண்ட் ஒப்பீனியன் வந்து யாராச்சும் ஒருத்தருங்க வந்து நான் வந்து குணமாகணும், நான் மறுபடியும் வந்து என் விஜயோட வந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிருந்தா கண்டிப்பாக வந்து யாரும் வந்து சைலண்ட்டாக வந்து இருந்திருக்க மாட்டாங்க. உடனே வந்து செகண்ட் ஒப்பீனியன் வந்து பார்க்கலாம், நான் வந்து ரிப்போர்ட் வந்து எடுத்துகிட்டு வந்து தரேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டிப்பாக வந்து அவங்களே வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் இவ வந்து என்ன பண்ணுறா, இல்லை எனக்கு செகண்ட் ஒப்பீனியன்லாம் வந்து தேவையில்ல, நான் வந்து செகண்ட் ஒப்பீனியன் வந்து உங்கள்கிட்ட வந்து கேட்டேன்னா எனக்கு வந்து மனநிலை வந்து சரியில்லை, அதுக்கப்புறம் புத்தி சோதனை வந்து கெட்டவ, மறதி வந்து போதுப்பாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து கலாய்ப்பாங்கன்னு சொல்லிட்டு வந்து யாராச்சும் வந்து சொல்லுவாங்களா? ஸோ இதனால் மல்லி வந்து எப்படியாச்சும் வந்து இந்த சுடரை வந்து ஸ்டாப் பண்ணியே ஆகணும். அதுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறுத்த இருந்து பார்த்தா தான் தெரியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, Tata.